ආණ්ඩුකාරතුමා ඇතුළු සියලුම මැති ඇමතිවරුනි,
சகோதர சகோதரிகளே, தந்தையர்களே, தாய்மார்களே,
ඉවරයි ඉවරයක් කරන්න. මෙන්න මේක නවලමුද මේ වතුර පිරিලා.
මේ රෙදි කරලා කරලා දාලා
රෙදි කෑල්ල නේ පොඩ්ඩක් නමලා ගහලා මේ වතුර ටික.
නෑ මේ
මොකද කරන්නේ?
நிகழ்வை என்று ஆரம்பிக்கும் முகமாக முதலில் அனைத்து மத ஆசிகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அனைவரும் தத்தமது மத அனுஷ்டானங்களுக்காக இந்த வேளையில் நினைந்து மத ஆசிகளை நாம் பெற்றுக்கொள்வோம்.
நன்றி. அடுத்ததாக இந்த நாட்டுக்காக உயிர் நீத்த, தேசத்திற்காக உயிர் நீத்த ராணுவ வீரர்கள், ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் அடங்குகின்ற அனைத்து கட்சிகளை சார்ந்த முக்கியஸ்தர்கள், ஏனைய செயற்பாட்டாளர்கள் அனைவரையும் நினைவு கூறக்கூடிய வகையிலே அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிட மௌனம் செலுத்துவோம். எனவே அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம்.
කියන්න ඕනේද? පොඩක් කියන්න. ඒ කියන්නේ ආගම සිහි කරන්න ඉවරයි. දැන් අනිත් එක.
ආගම සිහි කිරීමෙන් අනතුරුව එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයට අයත් සියලුම පක්ෂවල දිවංගත නායකයින්, මියගිය ක්‍රියාකාරිකයින්, පාක්ෂිකයින් සහ දේශය මුදාගත් වීරෝදාර රණවිරුවන් සිහි කිරීම වෙනුවෙන් විනාඩියක නිහඬතාවක් පළ කරමු.
அனைவருக்கும் நன்றி. அலை கடலாக திரண்டு வந்திருக்கக்கூடிய மக்கள் எழுச்சியின் மற்றுமொரு எழுச்சி கூட்டமாக ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் சார்பாக இன்றைய தினம் மட்டு மாநகரிலே தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்று பேதமில்லாமல் புதியதோர் மலர்ச்சியையும் நாட்டில் புதியதோர் எழுச்சியையும் வரலாற்றில் இலங்கையினை உயரச் செய்த மாபெரும் தலைமைத்துவத்துக்கு சக்தி அளிக்கக்கூடிய வகையிலே ஒன்று திரண்டிருக்கக்கூடிய அன்பார்ந்த பொதுமக்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள், அன்பு சகோதர சகோதரிகள் அனைவரும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்திலே எமது வாழ்க்கையினுடைய வெற்றியையும் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பையும் எமது பிள்ளைகளுடைய நல்ல எதிர்காலத்தையும் நாளை பிறக்கப் போகின்ற எமது பிள்ளைகளுடைய வளமான எதிர்காலத்தையும் உறுதிப்படுத்துகின்ற கடப்பாடு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அந்த வகையிலே இன்று நிறைந்திருக்கக்கூடிய இந்த அலை கடலாக திரண்டிருக்கக்கூடிய கூட்டம் என்றும் ஜனாதிபதி Mahinda Rajapaksa அவர்களுடைய Asia வின் ஆச்சரியம் மிகுந்த தேசமாக ஆழக்கடல், சோலை, வயல், மலை, இன்னும் பல வீடு முதல் நாடு வரை முழுமையான ஒரு வளமான எதிர்காலத்தை தந்த தலைமைத்துவத்துடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்திலே உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இங்கே நமது வளமான எதிர்காலத்திற்காக கூடியிருக்கக்கூடிய எமது அன்பார்ந்த பொதுமக்களே, தந்தை தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, ஏகோபித்த உங்களுடைய ஒரு கரகோஷத்தினால் எமது வளமான எதிர்காலத்தை நாம் உறுதி செய்ய இங்கு வந்திருக்கிறோம் என்கின்ற ஒரு திட சங்கல்பத்தை தருமாறு உங்களிடம் வேண்டிக் கொள்கிறோம். எங்கே உங்கள் பலமான ஒரு கரகோஷம் மட்டு மாநகரெங்கும்.
இன்றைய தினத்திலே அதிமேதகு ஜனாதிபதி Mahinda Rajapaksa அவர்கள் இன்னும் சொற்ப வேளையிலே இங்கு வருகை தரக்கூடிய நேரத்திலே இந்த நாட்டில் ஒற்றுமையை ஏற்படுத்தி நமது வீடுகள் தோறும் என்றென்றும் வந்து சேர்ந்த மரண செய்திகளை தடுத்து நிறுத்தி எங்கள் காதுகளில் விழுந்த பேரிடியான செய்திகளை தடுத்து நிறுத்தி எமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் நாளைய எமது சமுதாயத்தில் எமது பிள்ளைகள் வாழக்கூடிய வகையிலான பதவிகளையும் படிப்பையும் கல்வியை தாண்டி பொருளாதார வளர்ச்சியையும் தருமுகமாக தந்த மாபெரும் யுக புருஷரான Mahinda Rajapaksa அவர்களை வரவேற்கின்ற இந்த மாபெரும் கூட்டத்திலே நாங்கள் முதலில் அன்போடு உரையாற்றுவதற்காக அழைக்கிறோம் முன்னாள் மாநகர சபை உறுப்பினரும் Sri Lanka சுதந்திர கட்சியினுடைய மட்டக்களப்பு ஊடக செயலாளராகவும் இருக்கக்கூடிய வெலிங்ஸ்டன் ராஜேந்திர பிரசாத் அவர்களை உங்கள் கரகோஷத்துக்கு மத்தியிலே.
පිළිගැනීමේ කතාව පැවැත්වීම සඳහා අපි ආරාධනය කරනවා හිටපු මහනගර සභා මන්ත්‍රී Sri Lanka නිදහස් පක්ෂයේ අපේ වෙලින්ටන් රාජේන්ද්‍රන් මැතිතුමනි ඔබතුමන්ට.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பிரமாண்டமே பிரமிக்கக்கூடிய வகையில் அலையலையாய் மக்கள் வெள்ளம் கரை புரண்டோடிக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில் Sri Lanka சுதந்திர கட்சியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளரும் ஜனாதிபதி இணைப்பாளருமாகிய அருண் தம்பிமுத்து அவர்களின் தலைமையில் வரலாற்று திருப்பமாக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பிப்பதற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இங்கு வருகை தர இருக்கும் Sri Lanka சுதந்திர கட்சியின் உப தலைவரும் மீள்குடியேற்ற பிரதி அமைச்சருமாகிய கௌரவ விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்களை வரவேற்கின்றோம். அத்தோடு மீள்குடியேற்ற பிரதி அமைச்சர் அவர்களின் பொதுமக்கள் தொடர்பாடல் செயலாளர் திருமதி பேரின்பமலர் மனோகரதாஸ் அவர்களையும் இணைப்பு செயலாளர்களாகிய திருமதி ருத்ரமலர் ஞானபாஸ்கரன் மற்றும் திரு பொன் ரவீந்திரன் அவர்களையும் பிரதி அமைச்சர் அவர்கள் சார்பாக கலந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களையும் வரவேற்கின்றோம். அத்தோடு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதல் அமைச்சரும் ஜனாதிபதி அவர்களின் ஆலோசகரும் தற்போதைய கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமாகிய கௌரவ சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அவர்களையும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொது செயலாளருமாகிய திரு பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்களையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சார்பாக இந்நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அத்தோடு இங்கு வருகை தர இருக்கின்ற Sri Lanka சுதந்திர கட்சியின் பட்டிருப்பு தொகுதி பிரதான அமைப்பாளர் திரு ராஜபுத்திரன் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களையும் அவர்கள் சார்பாக இங்கு வருகை தந்திருக்கும் பட்டிருப்பு தொகுதி பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அத்தோடு Sri Lanka சுதந்திர கட்சியின் கல்கடா தொகுதி அமைப்பாளர்களான திரு சந்திரபால மற்றும் திரு ரபில் ஆகியோருடன் இங்கு வருகை தந்திருக்கும் கல்கடா தொகுதி பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அத்தோடு Sri Lanka சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களில் ஒருவரும் மக்களுக்காக இந்த மண்ணிற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் திரு பிரேவோ Kandy அவர்களையும் வரவேற்கின்றோம். அத்தோடு வர இருக்கின்ற வருகை தர இருக்கின்ற ஏறாவூர் நகரசபை தலைவரும் Sri Lanka சுதந்திர கட்சியின் இரட்டை தொகுதி பிரதான அமைப்பாளருமாகிய திரு அலிசாகிர் மௌலானா அவர்களையும் அவர் சார்பாக இங்கு வருகை தந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். அத்துடன் Sri Lanka சுதந்திர கட்சியின் நீண்ட நாள் சிரேஷ்ட உறுப்பினரும் மாவட்ட அமைப்பாளருமாகிய திரு ராஜன் மயில்வானம் ஐயா அவர்களையும் அவர் சார்பாக இங்கு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அவருடைய பிரதிநிதிகள், பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அத்தோடு இந்த நிகழ்வை சிறப்பிக்க வருகை தர இருக்கின்ற முன்னாள் மட்டக்களப்பு மாநகர முதல் பெண்மணி திருமதி சிவகீதா பிரபாகரன் அவர்களையும் அவர் சார்பாக இங்கு வருகை தந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதுடன் இங்கு பெயர் குறிப்பிட தவறிய மற்றும் ஏனைய அமைப்பாளர்கள், இணைப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதுடன் எவரையாவது நாங்கள் வரவேற்க தவறியிருப்பின் அவர்களையும் வரவேற்று இந்த வரவேற்புரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்வை ஆரம்பிக்கும் முகமாக முதலிலே உரை நிகழ்த்தியிருந்தார் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர், அதேபோல Sri Lanka சுதந்திர கட்சியினுடைய ஊடக செயலாளர் வெலிங்டன் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ஒற்றுமையான தேசத்திலே ஒன்றிணைந்து வாழ கிடைத்த அரியதொரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திய இந்த நாட்டின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நவ யுகத்தில் கிழக்கிலங்கையிலே மட்டக்களப்பு மாநகரெங்கும் இன்று வீடுகள், பாதைகள், கல்வி, வணிகம், வீட்டில் இருக்கும் நிம்மதி சந்தோஷத்தை தாண்டி எமது வயிற்றில் இருக்கும் நாளை பிறக்கப் போகின்ற குழந்தைகளுக்கான வளமான ஒரு நிம்மதியான தேசத்தை உருவாக்கிய மாபெரும் தலைமைத்துவமாகிய அதிமேதகு ஜனாதிபதி Mahinda Rajapaksa அவர்களை இன்று கிழக்கிலங்கையின் மட்டக்களப்பு மாநகரில் பேரெழுச்சியுடன் வரவேற்க காத்திருக்கும் அன்பார்ந்த எமது தந்தை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, உங்களை நோக்கி அடுத்து உரையாற்றுவதற்காக நாங்கள் அன்புடன் அழைப்பது Sri Lanka சுதந்திர கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர், ஒருங்கிணைப்பாளர் ராஜன் மயில் வாகனம் அவர்களை இந்த வேளையிலே உரையாற்றுவதற்காக.
Sri Lanka නිදහස් පක්ෂයේ මඩකලපුව දිස්ත්‍රික් නායක රාජන් මයිල් වාහනම් මැතිතුමන්ට අපේ ආරාධනය ඔබ අමතා කතා කරන්නට.
மின்பாடும் தேன்னாடாம் மட்டுமாநகரின் மக்கள் வெள்ளமே, எதிர்வரும் ஜனவரி 8ஆம் தேதி இந்த நாட்டில் நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் எமது கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற அன்றும் இன்றும் என்றும் எங்கள் தலைவர் மேன்மை தங்கிய Mahinda Rajapaksa ஜனாதிபதி அவர்களே, அத்துடன் இந்த கூட்டத்திற்கு தலைமை வகிக்கும் மட்டக்களப்பு Sri Lanka சுதந்திர கட்சியின் அமைப்பாளர் திரு அருண் தம்பிமுத்து அவர்களே, மாண்புமிகு பிரதி அமைச்சர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, மாகாண சபை உறுப்பினர்களே, பிரதேச சபை உறுப்பினர்களே, மாநகர சபை உறுப்பினர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் பழம்பெரும் அரசியல்வாதிகளே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வணக்கத்துக்குரிய குருமார்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று இந்த மழையையும் பாராமல் இந்த காலநிலையில் இந்த கூட்டத்திற்கு இவ்வளவு அதிகமான மட்டக்களப்பைச் சேர்ந்த மக்கள் வந்திருக்கின்றார்கள் என்றால் எமது அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு எமது மக்களுக்கு செய்த சேவைக்கு உரிய ஒரு நன்றி கடனாகும். இதுவரை காலமும் செய்த அபிவிருத்திகளை விட எமது அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த மூன்றாவது முறையாக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெற்று எமது மாவட்டத்திற்கு மிகவும் அதிகமான அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கு ஆயத்தமாக உள்ளார். இதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எனது அன்பான மட்டக்களப்பு மாவட்ட மக்களே, முத்தொகுதிகளையும் பிரதிபலிக்கும் எமது இனிய தமிழ் மக்களே, முஸ்லிம் மக்களே, சிங்கள சகோதரர்களே, நாங்கள் இத்தேர்தலிலே எமது அதிமேதகு ஜனாதிபதி Mahinda Rajapaksa அவர்களுக்கு எமது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து அமோகமான வாக்குகளை வழங்கி அவர் பலத்த வாக்கு வித்தியாசங்களுடன் வெற்றி பெற்று மூன்றாவது தடவையாகவும் இந்த நாட்டின் ஒரு சிறந்த ஜனாதிபதியை உருவாக்குவதற்கு, வெற்றி பெறுவதற்கு இந்த மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் பங்களித்தார்கள் என்பதை நாங்கள் தைரியமாக கூறிக்கொள்வோம். ஆகவே இந்த கொட்டும் மழையிலும் நீங்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் கட்சிகளின் தலைவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மக்களுக்கு எவ்வளவு சேவைகள் செய்திருக்கின்றார்கள் என்று எங்களுக்கு தெரிகின்றது. இங்கே.